வணக்கம் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் மேச்சேரி பக்கம் குப்பாகாளிப்பட்டின்ற ஏரியாவுக்கு ஒர்க் வந்திருக்கோம். என்னென்னா இது வேறு யாரோ போட்டு கொடுத்தது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தாங்களாம். இது ஃபிட் பண்ண சோலாரை வந்து பார்த்திங்கன்னா கழட்டி கீழே வச்சுருக்காங்க. ஏன்னா புதுசாக வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த இடத்துல வீடு கட்டுறதுனால அப்படியே காலை மட்டும் கழட்டி கீழே இறக்கிட்டு அப்படியே ஓட்டியிருக்காங்க. இப்போ வீடு கட்டுறதுனால வீடு நிழல் மறைக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு மேலே ஃபிட் பண்ணி தர சொல்லியிருக்காங்க. எப்சாய்ஸ் பிராண்ட் போட்டிருக்காங்க டிரைவு. இதை வந்து நம்ம வீட்டுக்கு மேலே ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஏன்னா அவங்க போட்டு கொடுத்தவங்க வர முடியாது, இப்போல்லாம் அந்த ஒர்க்கை நாங்கள் பண்ணுறதில்ல அப்படின்னு இருக்காங்க. ஒன் வீக்காக கேட்டுட்டு இருந்தார். மழை அதிகமாக இருந்ததுனால நம்ம ஒர்க்கு இப்போ சர்வீஸ் ஒர்க் நிறையா இருந்ததுனால வர முடியல. அதனால் இன்றைக்கி வந்து இதை பூராமே பிரித்து எடுத்துகிட்டு இப்போ புதுசாக செட்டு மேலே போட போகிறோம். போட்டு முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கோல்டி பிராண்டு பேனல் போட்டிருக்காங்க. பாலி கிறிஸ்டலின் தான், பதினாறு பேனலு. எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டிரைவ் என்ன என்ன கண்டிஷன் தெரியல, மேலே ஃபிட் பண்ணால் தான் தெரியும். ஆல்ரெடி ஐஎன்விடி டிரைவ் வச்சுருந்துருக்காங்க. எட்நூறு அடி போர்வெல்லு இந்த தொட்டிக்குள்ளே ஸ்டோரேஜ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பல்லி செடி கொடி நிறைய உள்ளே போயிருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. பதினாறு பேனல், எட்டு எட்டு பேனல் சீரியல் பண்ணிரு எட்டு எட்டு பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனுக்கு வச்சுருக்கோம். பதினாறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டுக்காக இவங்க வச்சுருந்தாங்க. இதையுமே அப்படியே செஞ்சு கொடுக்க சொன்னாங்க. இருக்கிற செட்டப் அப்படியே வச்சு செஞ்சு கொடுத்தாச்சு. இதுக்குமே வந்து சார்ஜ் கண்ட்ரோலர் பேட்ரி எல்லாமே கீழே இருக்குது. ஏசி லைனுக்கு மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் லைன் போயிட்டுருக்கு. டைம் ரெண்டு மணி ஆச்சு. ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கண்ட்ரோலர் எப்படி ஒர்க் ஆகுது, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கான கண்ட்ரோலர் இதுவும் எப்சாய்ஸ் பிராண்ட் தான் போட்டிருக்காங்க. நல்லா கழட்டி வச்சுருக்காங்க. துரு பிடிச்சி போயிருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணிவிட்டு இங்கே எக்ஸைட் பேட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. பேட்ரி கீழே இவங்க வச்சுக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோறு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்குள்ளே வச்சு பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் சுவிட்ச் பாக்ஸ்க்கு லைன் கொடுத்தா கொடுத்தாச்சு. அந்த முன்னாடி இருக்கிற பாக்ஸ் வந்து விஎஃப்டி ட்ரைவ் வச்சுருக்காங்க எப்சாய்ஸு. அதை எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் தொட்டிக்குள்ளே தண்ணி எப்படி வருதுன்றது போய்ட்டு பார்ப்போம். மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. நூற்றி எண்பத்தி நாலு போய்கிட்டு இருக்குது. ஆனால் அது என்னதுன்னு தெரியல எனக்கு. வோல்டேஜ் ஐநூற்றி பன்னேழு பதினெட்டு அந்த ரேஞ்சு போகுது. ஃப்ரீக்வன்சி முப்பத்தி ரெண்டு, amps rating four point five five அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம அந்த டிரைவ் இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். செட்டிங்ஸ் எல்லாம் பராமீட்டர்லாம் அதுவே ஆல்ரெடி டிஃபால்ட்டாக இருந்தது தான், நாம் எதுவும் பண்ணல. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். பாக்ஸ் எல்லாம் அவங்க வச்சுருந்ததே தான். தண்ணி எடுத்து விட்டாச்சு. எட்நூறு அடியில் மோட்டார் இருக்குது. அஞ்சு H P A C motor, Texmo aero, ஐம்பது ஸ்டேஜ் மோட்டார், ஒன்னே கால் டெலிவரி போட்டிருக்காங்க பைப்பு. இந்த தொட்டியில் ஸ்டோரேஜ் பண்ணி இங்கேருந்து அக்ரிகல்ச்சர் விவசாயம் முன்னாடி வாழைக்கட்டை போட்டிருக்காங்க. அதுக்காக தான் அவங்க அவசரமாக கேட்டுட்டு இருந்தாங்க. தீவன புல், மாடு, ஆடு, கோழி ஒருங்கிணைந்த பண்ணையமாக பண்ணிகிட்ருக்காங்க. போர்வெல் முன்னாடி ஒரு நூற்றி ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. பேனல் வந்து அந்த செட்டு மேலே ஃபிட் பண்ணியிருக்கோம். டிரைவுமே அங்கே தான் வச்சுருக்கோம்.
எப் சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து வேறு ஒரு கஸ்டமர் பண்ண சைட்டை வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர், அவங்க வந்து வெளியூர் சொன்னாங்க, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வர முடியல, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணணும்னு சொன்னாங்க. சரி ஓகே, அக்ரிகல்ச்சருக்கு வந்து வெயிட் பண்ண முடியாது, பயிர் வாடுதுன்றனால நம்ம ஃப்ரீ டைம் கிடச்சி இன்றைக்கி வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணியுமே வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்னே கால் டெலிவரியில் சும்மா ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்குது. ஸ்டோரேஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேபர் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். சில மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம். டிசி கேபிள் இல்லாமல் இருந்தது, டிசி கேபிள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஆங்கிள் மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணியிருந்தோம். அவங்க ரெடிமேட் ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணியிருந்தாங்க, அது செட் ஆகலை செட்டு மேலே வைக்கிறதுக்கு போல்டு டைப்பு. அதனால் பார்த்திங்கன்னா கேபிள், ஆங்கிள், சில மெட்டீரியல் இன்னும் கிளாம்ப் ஐட்டம் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் சேர்ந்து என்ன வருதோ அது மட்டும் தான் போட்டிருக்கோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.